இன்று பன்னிரண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு. ஆர்வமுடன் தயாராகும் மாணவர்கள். அச்சமின்றி தேர்வை எதிர்கொண்டு வெற்றி காணுங்கள். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்து. மீண்டும் தப்பித்தவறி திமுக வந்துவிட்டால் ஆண்டவனால் கூட தமிழகத்தை காப்பாற்ற முடியாது. எடப்பாடி பழனிசாமி பேச்சு. இரட்டை இலையில்தான் போட்டி. தேர்தல் ஆணையத்தை நாட உள்ளதாக ஓ பி எஸ் பரபரப்பு தகவல். சீட்டுக்காக யாரிடமும் கெஞ்ச மாட்டோம். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டி. ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க கோரிய மனு தள்ளுபடி செய்தது உச்சநீதிமன்றம். தூத்துக்குடி மக்களின் பல நாள் போராட்டத்தின் வெற்றி ஸ்டெர்லைட் தீர்ப்பு. திமுக எம்பி கனிமொழி பதிவு. மாணவர்கள் நலன் கருதி போராட்டத்தை கைவிடுங்கள். இடைநிலை ஆசிரியர்களுக்கு அன்பில் மகேஷ் வேண்டுகோள். தருமபுரம் ஆதீனம் மீது அவதூறு. சட்டப்படி நடவடிக்கை எடுக்க சீமான் வலியுறுத்தல். இருநூற்று நாற்பத்தைந்து சிவில் நீதிபதிகளை தேர்வு செய்வதற்கான முதன்மை பட்டியல் ரத்து. சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. மின்னணு ஏற்றுமதி ஏழு புள்ளி மூன்று ஏழு பில்லியன் டாலரை தொட்டது. தமிழக அரசு தகவல். மூன்றாவது காலாண்டில் இந்தியாவின் உள்நாட்டு உற்பத்தி எட்டு புள்ளி நான்கு சதவீதம் வளர்ச்சி. பிரதமர் மோடி பெருமிதம். இரண்டாயிரத்து இருபத்தி எட்டில் இந்தியா சார்பில் விண்வெளியில் ஆய்வு மையம். இஸ்ரோ தலைவர் சோம்நாத் அறிவிப்பு. மார்க் ஜுகர்பெர்க் முதல் ஷாருக் கான் வரை முகேஷ் அம்பானி இல்ல திருமண விழாவிற்கு ஜாம்நகர் வந்த பிரபலங்கள். தமிழகத்தில் இன்று வறண்ட வானிலையே நிலவும். வானிலை மையம் தகவல். தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.